ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் ஒரு 10 முந்திரி, 4-5 வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கணும். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு விழுது உப்பு போட்டு நல்லா எண்ணெயில் வணக்கணும். நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி 1/4 ஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூளும் 1/4 ஸ்பூன் மிளகாய் தூளும் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கணும். நல்லா எண்ணெயில் வணக்கின பின்னாடி கழுவி வச்ச சிக்கன் போட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வணக்கணும். எண்ணெயில் நல்லா வணக்கின பின்னாடி வறுத்து வச்ச முந்திரி, வரமிளகா, ஒரு தக்காளி போட்டு அதையும் நல்லா மிக்சியில் அரைச்சி அதையும் நல்லா சிக்கன் கூட போட்டு நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்ட பின்னாடி கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் போட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுக்கணும். தேங்காயெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. இந்த முந்திரி அரைச்சி ஊற்றுறதுனால இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கணும். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எவ்வளோக்கு எண்ணெயில் வணக்கிறோமோ அந்த அளவுக்கு எண்ணெய் குழம்பு நல்லா மிதந்து வரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.